அரசியலமைப்பு சட்டம். ஒரு காலத்திலே ஜாதியிலே ஒருவன் உயர்ந்தவன், ஒருவன் தாழ்ந்தவன் என்று இருந்தது. மனிதர் ரோமம் மனிதர் பார்க்கும் வழக்கம் இருந்தது. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் பழக்கம் இருந்தது. அதை மாற்றி எல்லோரும் சமம், அவன் அந்தரனாயினும் அரிஜனாயினும் அனைவரும் ஒரே மக்கள் என்ற அரசியலமைப்பு சட்டம் சொன்னது. அந்த அரசியலமைப்பு சட்டம் ஒருவன் முதலாளி, ஒருவன் தொழிலாளி, ஆகவே அவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்பதை மாற்றி அனைவரும் சமம் என்று சொன்னது. இது அரசியலமைப்பு சட்டம். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியதிலே அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கும் தனிப்பட்ட மிகப்பெரிய பொறுப்பு, யாருக்கும் இல்லாத பொறுப்பு இந்த இரண்டு பொதுமக்களுக்கும் இருக்கிறது. அந்த அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு ஆபத்தை சந்திக்கிறது. இந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது இந்திய மக்களுக்கு ஒரு கவசம் போல. ஒரு சின்ன உதாரணம் புராணத்திலிருந்து சொன்னா தெரியும். கர்ணன் கர்ணன் சொல்றோம்ல, அந்த கர்ணன் கவச குண்டலத்தோடு பிறந்தவன். அவனுக்கு முத பிறவி சகஸ்ர கவசன் அப்படின்னு பேரு. 1000 கவசம் அவன் உடம்புல இருக்கும். ஒரு கவசத்தை அறுக்கணும்னா 10,000 வருஷம் ஒருத்தன் தவம் பண்ணியிருக்கணும். 10,000 வருஷம் அவன் கூட சண்டை போடணும். 10,000 வருஷம் தவம் பண்ணி 10,000 வருஷம் சண்டை போட்டு அவன் ஒரு கவசத்தை அறுத்தா அந்த கவசத்தை எவன் அறுக்கிறானோ அவன் செத்து போறான். அப்ப 10,000 கவசத்தை எத்தனை லட்சம் வருஷம் இருக்கிறது? அது போலத்தான் இன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் நேரு அவர்களும் எந்த மதவாத ஜாதியவாத சக்தியாலும் அறுக்க முடியாத பாதுகாப்பு கவசத்தை இந்தியாவிலே உருவாக்கி தந்தார்கள். அந்த சகஸ்ர கவசம் தான் கர்ணனா வந்து பிறந்த. கதை சொல்லி ரொம்ப நேரம் ஆயிரும். அந்த கர்ணனை சதியினால வீழ்த்தினான் கிருஷ்ணன். பெத்த தாயை வரவாங்க வச்சு அவனை பலவீனப்படுத்தினான். இந்திரனை அனுப்பி அந்த கவசத்தை அகற்றினான். நாகாஸ்திரம் என்று சொல்லக்கூடிய கதையை அவன் ஒரு அடிக்கு மேல எய்யப்படாதுன்னு அம்மா வர வாங்கினான். அவன் தேர்க்கால் புதையணும் அப்படின்னு ஒரு பாப்பா சாபம் கொடுத்தான். குருவே அவருக்கு உடைய கடைசி நேரத்துல சமானனோடு சண்டை போடுகின்ற பொழுது பிரம்மாஸ்திரம் உனக்கு மறந்து போகும் என்று ஒரு சாபம் கொடுத்தான். இப்படிலாம் செஞ்சு தர்மவானான கர்ணனை வீழ்த்தியதை போல இந்தியாவை காத்து நிற்கின்ற இந்த கவசத்தை வீழ்த்த வேண்டும் என்று சொல்லி பிஜேபி என்று சொல்லுகின்ற ஒரு மதவாத இயக்கம் இன்றைக்கு அத்தனை சதி வேலைகளையும் நம்முடைய இந்தியாவிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. அதை நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் காங்கிரஸ் பேரியக்கமும் நம்முடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை நாம் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு ஆமா, எல்லா இடத்திலும் இந்த நிகழ்வை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். உலகத்துல எத்தனையோ பிரதமர் இருக்காங்க, எத்தனையோ அதிபர்கள் இருக்காங்க, எத்தனையோ அரசியல்வாதிகளை இந்த உலகம் பார்த்திருக்கிறது. ஆனா திரைப்படத்துல கண்ணதாசன் பாட்டு படிச்ச மாதிரி பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமான் ஒருத்தர் இருக்காருன்னா அது நம்ம மோடி தான். இந்த மோடி என்ற பிம்பத்தை வடிவமைப்பது RSS. அது பின்னாலே இருந்து கொண்டு மோடியை முன்னிறுத்தி ஒரு காய் நகர்த்துகிறது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போல எல்லாருக்கும் இன்னைக்கு ஆபத்து. நம்ம பெரும்பான்மை நினைச்சுக்கிட்டு இருக்கோமே, இந்துக்களுக்கு ஆபத்து, சிறுபான்மை என்று சொல்லுகின்ற இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து, கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து, தலித் என்று ஒடுக்கப்பட்ட சமுதாய பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள் ரெண்டு பேருக்கு ஆபத்து. அப்படி ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு மோடி இந்தியா முழுவதும் கொண்டு வைத்திருக்கின்ற பொழுது அதை மாற்ற வேண்டும் என்று சொல்லித்தான் காங்கிரஸ் பேரியக்கம் இந்தியாவை காக்க வேண்டும் என்று சொன்னால், இங்கிருக்கின்ற மக்களை காக்க வேண்டும் என்று சொன்னால் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுகின்ற முயற்சியை இன்றைக்கு பிஜேபி இந்தியா முழுவதும் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. திடீர்னு காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா அதுக்குரிய பாதுகாப்பு சட்டத்தை மாத்தி காஷ்மீரை மூணா உடைச்சு விட்டாங்க. ஜம்மு காஷ்மீர் தனியா, காஷ்மீர் தனியா, லடாக் தனியா. நாளைக்கு தமிழ்நாடு உடையாது என்பதற்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு தந்திருக்கின்ற அத்தனை உரிமைகளையும் மாற்றுகின்ற வேலையை இன்றைக்கு இவர்கள் இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல ஒரு செய்தி ஏன் சொல்றேன்னா, இந்த பாபர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பாபர் மசூதின்னு சொல்றோம்ல, ஒரு வில்லன் போல இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கேன். ராவுத்தம் பூரா கெட்ட மனுஷன், ஏய் பேசிடாத, பாத்தியா ராமர் பிறந்த இடத்தை இடிச்சு விட்டான், ஒரு கலவரத்தை உருவாக்குனான். இப்ப முருகனை கையில தூக்கிருக்காங்க. முருகனுக்கு இவங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஒண்ணு கோயிலுக்கு போறது இருக்கட்டும். ஒரு பிஜேபி காரனை கூப்பிட்டு கேட்டேன், ஒரு RSS level இருக்கால, எப்ப அந்த தேவராய சாமியை தெரியுமான்னு. எனக்கு சாமியை தான் தெரியும், தேவராயரை தெரியாதுட்டா. ஏப்பா நீதானப்பா முருகனுக்கு இங்க இருந்து எல்லாமே காவடி எடுத்துட்டு போனிய, பாதயாத்திரை போனிய, நாரியில போனிய. ஆமா, அந்த முருகனுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட சொந்தக்காராளியா இந்த தேவராய சாமின்னு. அப்படியா, பொண்ணுகிட்ட கொடுத்துருக்காராங்க. இப்போ இந்த திடீர் முருக பக்தர்லாம் பாருங்க, இவங்க அவர் கந்தசஷ்டி கவசம் பாடினது தேவராய சுவாமி. அந்த பாட்டிலே முத்திரை வச்சிருப்பார். அதுல தேவராயன் புகந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆசாரத்துடன் அங்கந்துரைக்கு நேசமுடன் நினைவதுவாகி, இந்த பாட்டு அதுல வரும். இது தெரியாம இந்த மூதேவி பாட்டு படிச்சுக்கிட்டு முருகா ஏன்னா முருகன் வேலை வச்சு குத்தாம இருக்கான் பாருங்க. அந்த முருகன் மகாநாட்டுல யாராவது ஒரு முருக பக்தன் உட்கார்ந்துதானே இல்ல, அரசியல்வாதி உட்கார்ந்துருந்தான். இங்க இருந்து இந்த வண்டியில எல்லாம் போறாங்க. போறப்ப இந்த கந்த சஷ்டி கவசத்தை காக்க காக்க கணக்கு வெளியாக்க நோக்க நோக்க நொடி நோக்க போட்டனையோ இதை போட்டுக்கிட்டு இருக்க, வேற பாட்டு போடியா, கிக்கா இருக்கணும், எப்படி இருக்கணும்னு சொல்றாங்க. சக்கலக்க முருகா சக்கலக்க முருகா கொக்கோ கோலா குடிக்கலையா? அவர் no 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 no. ஏன் அது சூடு சொரண உள்ள தமிழ்சாமி. முருகன் என்றால் அழகுன்னு பொருள். முருகு என்ற சொல்லுக்கு அழகுன்னு பொருள். அவன் தமிழ்நாட்டு கடவுள். அதனால கொக்கோ கோலா வெளிநாட்டு பானம், அவன் சூடு சொரணையோட வேணாம்ங்கிறான். ஆனா கொக்கோ கோலா கம்பெனில இருந்து அம்பானி அதானி வர காவடி எடுக்கிறவன் யாருன்னா நம்ம மோடியும் அவன் கட்சிக்காரனும். அவன் தமிழ்சாமி, அதனால நோ நோ இப்படி பாட்டு படிக்கணுமா இவன் சொல்றான். இவங்க சொல்றாங்க முருகனை காப்பாற்றுவோம், முருகன் என்னடா ஆபத்து? இப்ப முதல்ல ராமனுக்கு ஆபத்துன்னாங்க, ராமனுக்கு ஆபத்துன்னு பாபர் மசூதி அடிச்சாங்க. இப்ப முருகனுக்கு ஆபத்துங்கிறான். இப்பதான் நான் பாபர் ஞாபகம் வருது எனக்கு. இந்த சிக்கந்தர் மலைன்னு ஒரு பிரச்சனை அது கொண்டு வந்து இப்படிலாம் எப்படி அரசியல் சட்டத்துல சிக்கல் கொண்டு வர்றான்னு சொல்றேன். பாபர் தன் மகனுக்கு ஒரு உயிர் எழுதி வச்சாரு, பாபர் நாமா, அவருடைய சுயசரிதை. அதுல அவர் சொல்றாரு, அவர் மகன் ஷாஜகான், மன்னிக்கணும், அவருடைய பாபருடைய மகன் அக்பருடைய அப்பா டக்குன்னு நினைவு வரல. அவருக்கு சொல்லிட்டு, ஹுமாயூனே உனக்கு ஒன்றை சொல்லுகிறேன், இந்த நாடு இந்துக்களின் நாடு, ஆகவே இங்கிருக்க மக்களுடைய உணர்வுகளை மதித்து பசுக்களை கொல்லாதிருப்பாயாக என்று சொல்லி தன்னுடைய பாபர் நாமாவிலே தனக்கு பிறகு ஆட்சிக்கு வர இருக்கின்ற ஹுமாயூனுக்கு எழுதி வைத்தவன் பாபர். இப்ப நான் கம்பராமாயணத்துக்கு வர்றேன். கம்ப ஒண்ணு சொன்னான், இந்த ராமனை பத்தி புகழ்றப்ப ராம ராமங்கிறான்ல, அவன் புகழ தம்பின்ட்டான். தம்பின்னு சொல்லக்கூடாது, அது பெரிய தப்பு. நான் இலக்கியத்தில் சொல்லியிருக்காங்க, அண்ணன்னு சொல்லணும். ராமனோட எல்லாம் மூத்தவன் விபீஷண, நம்ம சுக்ரீவன் எல்லாமே காட்டுவாசிகள். புகனோடும் ஐவரானோம் குன்று சொல்வான் மகனோடும் மறுவனாரும் என் முன் வந்த அகனமர் காதல் ஐய நின்னோடும் எழுவரானோம் என்று சொல்லி வேடனான குகனையும் குரங்கான சுக்ரீவனையும் அசுரனான வீடணனையும் ஏற்றுக்கொண்ட ராமன் இன்றைக்கு இருந்திருந்தால், பாபர் காலத்தில் இருந்திருந்தால், பாபரே உன்னோடு 8 பேர் ஆனோம் என்று சொல்லி ஏற்றுக்கொண்டிருப்பானா மாட்டானா? ஆனால் இவன் என்ன சொல்றான், ராவுத்தர் தான் எங்களுக்கு ஆகாது. அவங்க எங்க இருந்து வந்தாங்க? அவ்வளோ அங்கிட்டு இருந்து வந்தவங்க. ஏன் பாய் கபாபு கபீபே, நீங்க நான் எங்க இருந்து வந்தீங்க? அரேபியாவில இருந்து வந்தீங்க. அவங்க தாத்தா இந்த உத்தமாலயத்தில் பிறந்தவர். முபாரக் லட்சியா அந்த காலத்துல ஒரு 450 100 வருஷத்துக்கு முன்னால இந்த பாளையத்தில் இருந்தவர். இவர்களெல்லாம் எதிரிகள் என்று சொல்லி சித்தரித்து பாபர் மசூதியை இடித்து ரத யாத்திரை நடத்தி எப்படி ஆட்சியை பிடித்தார்களோ அது போல தமிழகத்திலே வேரூன்ற வேண்டும் என்பதற்காக திடீர்னு முருகாங்கிறார்.
ஏன்னா திடீர்னு முருகானா நீ என்ன பக்தியா? நீ என்ன பேசியிருக்கணும்? கந்த புராணத்தை பத்தி பேசியிருக்கணும், கச்சியப்ப சிவாச்சாரத்தை பத்தி பேசியிருக்கணும். என்ன பேசினா? எதையும் பேசல, கலவரத்தை உண்டாக்கணும். ஏன்னு சொன்னா திருப்பரங்குன்றத்திலே காலம் காலமாக ஒரு தர்கா இருக்கிறது. அது நிறைய பேருக்கு தெரியாது. மதுரையை ஆண்ட கடைசி இஸ்லாமிய மன்னன் சிக்கந்தருடைய தர்கா. இன்றைக்கும் பிரமலைக்கள்ளர் சமுதாயத்திலே சிக்கந்தர் மலை பங்காளிகள் என்று இருக்கிறார்கள். நான் முந்தா நாள் ஒரு புத்தகம் படிச்சேன் தற்செயலா. அதுல சிக்கந்தர் மலையை தூக்கிடுவேன்னு காதலன் காதலியை பார்த்து சொல்றேன். எப்படி காதலன் காதலியை பார்த்து இப்ப பட்டுக்கோட்டை சொல்லுவாங்க, இலங்கை நகரத்தில் இன்பவள்ளி நீ இருந்தா இந்து மகா சமுத்திரத்தை இங்கிருந்தே தாண்டிடுவேன் மாதிரி சிக்கந்தர் மலையை தூக்கிடுவேங்கிறான். எப்ப? ஒரு 300 ஆண்டுக்கு முன்னாலே எழுதப்பட்ட பாட்டு. அப்பயே அந்த சிக்கந்தர் மலை என்பது திருப்பரங்குன்றத்திற்கு இருக்கிறது என்பது சரியா? ஆனா இவன் என்ன சொல்றான், அங்க போய் ஆடு அறுக்கப்படாது, மாடு வெட்டப்படாது, கோழி வெட்டப்படாது, ரைட். ஆனா நான் இப்ப கேட்கிற கேள்விதான், எந்த முருகனுக்கு வெட்டப்படாது? ஒரு பேச்சுங்கிறது அறிவுபூர்வமா இருக்கணும். எந்த முருகன் நீ சொல்ற முருகன் யாரு? மராட்டியத்துல மகாராஷ்டிரத்துல பிஜேபி ஆளுதுல அங்க ஒரு கோயில் இருக்கு ஸ்கந்தனுக்கு. யாருக்கு? முருகனுக்கு. பேர் அங்க இருக்கிற ஸ்கந்தன். அங்க ஐயப்பன் மாதிரி ஒரு பிரம்மச்சாரி சாமி. இங்க ரெண்டு கொண்டாட்டி இருக்கு. அங்க பிரம்மச்சாரி சாமி, பெண்கள் கோயிலுக்குள்ளே ஐயப்பன் கோயில் மாதிரி போகவே கூடாது. இந்த ஸ்கந்தனத்தை வடநாட்டில இருந்து கொண்டு வந்து நம்ம முருகனோட பிட்ட பண்ணி முருகனும் கந்தனும் ஒன்று என்ற கதையை இவர்கள் கட்டிவிட்டார்கள். இப்ப யாருன்னு சொல்ற? கந்தனுக்கு பொம்பளைனாலே பிடிக்காது, முருகனுக்கு எங்க ஊர் முருகனுக்கு ரெண்டு கொண்டாட்டியா? அது லவ் மேரேஜ் பண்ணாரு. யாரு? ஒரு வேடுவர் குலத்திலே பிறந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலே பிறந்த வள்ளியை திருமணம் செய்த முருகனுக்கு வெறியாட்டம் என்று சங்க இலக்கியம் பேசும். தமிழுடைய வழிபாட்டுல சங்க இலக்கியம் என்ன சொல்லுது? வெறியாட்டம். அந்த வெறியாட்டம் ஆடுகின்றவனுக்கு வேலன்னு பேரு. அவன் என்ன செய்வான்? வெறியாடி முடிச்ச உடனே ஆடை வெட்டி பலி கொடுப்பான், கோழியை வெட்டி பலி கொடுப்பான். அதை சிக்கந்தர் மலையில திருப்பரங்குன்றத்துல கொடுத்தா உனக்கு என்ன? இந்த அரசியல் அமைப்பு சட்டம் இவர்களை பாதுகாக்கிறது இல்லையா? அதனாலே இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை ஒழித்து கட்டிவிட வேண்டும் என்று இன்றைக்கு திட்டமிட்டு இவர்களின் ஒரு வேலையை இன்றைக்கு எல்லா பக்கத்திலும். இப்ப இன்னொரு கேள்வி கேட்கிறேன், இந்தியா பாதுகாப்பாக இருக்கிறது, இந்தியா முன்னேறிவிட்டது. ரைட், இந்தியா முன்னேறிச்சு. எந்த இடம்? ஜப்பானை விட 4வது இடத்திற்கு சென்று பொருளாதாரத்திலே இந்தியா முன்னேறிவிட்டது. நம்ம எல்லாம் படிச்சோம், ஆமாப்பா மோடி காலத்தில் திடீர்னு முன்னேறிச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பாமர மக்களை நம்ப வைக்கிறான். எதுக்கு? ஆனால் அதே மத்திய அரசுடைய புள்ளி விவரம் சொல்லுகிறது, இந்தியாவிலே இன்று இரவு சோறு இல்லாமல், எது இல்லாம? சோறு இல்லாமல் இராப்பட்டினி கிடக்கிறவர்களுடைய தொகை 20 கோடி என்று இந்திய அரசுடைய புள்ளி விவரம் சொல்லுகின்ற பொழுது இந்தியா 4வது இடத்திற்கு எப்படி நாம் முன்னேறும்? முன்னேறி இருக்கு. அதானியே அம்பானி முன்னேறி இருக்கான். அதை கணக்கில் சேர்த்துக்கிறாங்க ஒழிய அமைச்சந்திரனும் பாரதனும் கோசும் இந்த இங்க உட்கார்ந்து இத்தனை பேரும் நம்ம எல்லாம் கணக்கிலேயே சேர்க்கல. இவங்க வருமானம் சேர்த்திருக்கா பாருங்க, இதை சேர்த்து சொல்றா இந்தியா 4வது இடத்திற்கு முன்னேறி விட்டது. இது என்ன கொடுமை! இதுல இவர் 56 இன்ச்சு எனக்கு யாருக்கு? நமக்கெல்லாம் மொத்தமே சிறுசு, இவருக்கு ரொம்ப பெருசு நெஞ்சு. வேற தப்பா நினைச்சிடாதீங்க. 56 இன்ச்சு யாருக்கு? பிரதமருக்கு. நான் இருக்கிற வரை யாரும் உள்ளே கால் எடுத்து வைக்க முடியாது, என் ரத்தம் கொதிக்கிறது. அவருக்கு நம்மளுக்கு ரத்தம் ஓடுதா? அவருக்கு ரத்தம் ஓடலையா? குங்குமம் ஓடுதா? சிந்தூரம் ஓடுதா? யாரு? நம்ம மோடி சொல்றாரு. ஏன் 24 பெண்களுடைய திலகம் அழிக்கப்பட்டு விட்டது, என் ரத்தம் கொதிக்கிறது. மோடி அவர்களே, நான் ரொம்ப ரத்தம் குங்குமம் மாறி கொதிச்சுச்சுல. மணிப்பூர்ல ஒரு ராணுவ வீரன், இந்திய எல்லையை காத்து நிற்கிற ராணுவ வீரன் பொண்டாட்டிய பழங்குடி இனத்தை சேர்ந்த பெண்களை நிர்வாணமா தெருவுல இழுத்துட்டு வந்தப்ப ஏன் உனக்கு கொதிக்கல? அப்ப கொதிச்சிருக்கணும்ல. டெல்லியில இந்தியாவுக்கு ஒலிம்பிக்கிலே பதக்கம் வாங்கி தந்த பெண்கள், காமன்வெல்த்திலே போட்டியிலே பதக்கம் வாங்கி தந்த பெண்கள், ஆசியா விளையாட்டிலே பதக்கம் வாங்கி தந்த பெண்கள், அந்த பெண்.